சாய்ராம். பரமன் ஞாபகம் இல்லையோ, உலக நாடகம் தொல்லையோ, பிறந்த பிறப்புகள் கொஞ்சமோ, இன்னும் பிறப்பு வேண்டுமோ? பரமன் ஞாபகம் இல்லையோ, உலக நாடகம் தொல்லையோ, பிறந்த பிறப்புகள் கொஞ்சமோ, இன்னும் பிறப்பு வேண்டுமோ? அந்த கண்ணனிடம் ஒரு காலம் மகிழ்ந்திருந்தோம் சில நேரம். அந்த கண்ணனிடம் ஒரு காலம் மகிழ்ந்திருந்தோம் சில நேரம். ஆசை என்னும் ஒரு பாவம், ஆசை என்னும் ஒரு பாவம், பிறந்து வந்தோம் இந்த லோகம். பரமன் ஞாபகம் இல்லையோ, உலக நாடகம் தொல்லையோ, பிறந்த பிறப்புகள் கொஞ்சமோ, இன்னும் பிறப்பு வேண்டுமோ? அந்த மனதை கேளது சொல்லும், உந்தன் அறிவை கேளது சொல்லும். அந்த மனதை கேளது சொல்லும், உந்தன் அறிவை கேளது சொல்லும். நாம் யார் என்பது தெரியும், மறுபடி அவனிடம் இணையும். நாம் யார் என்பது தெரியும், மறுபடி அவனிடம் நாம் யார் என்பது புரியும், மறுபடி அவனிடம் இணையும். பரமன் ஞாபகம் இல்லையோ, உலக நாடகம் தொல்லையோ, பிறந்த பிறப்புகள் கொஞ்சமோ, இன்னும் பிறப்பு வேண்டுமோ?